ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம் ஆவியின் கனிகளை குறித்து. நேற்று தினத்திலே நாம் தியானித்தோம் அன்புடையவர்களாய் இந்த பூமியில வாழ வேண்டும் என்று. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிற காரியம் அதே கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே அன்புக்கு அடுத்தபடியா எழுதப்பட்டதான ஒரு காரியம் என்னவென்றால் சந்தோஷம், அதாவது ஜாய். சந்தோஷம் அப்படின்னு சொல்லும் போதே நிச்சயமாய் நம்முடைய இருதயத்திலே ஒரு மெய்யான சந்தோஷம் உண்டாயிருக்க வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். அப்படிப்பட்ட சந்தோஷம் யாருக்கேனும் இல்லாமல் இருக்குமே ஆனால் ஒரு தெய்வீக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவாராக. பிலிப்பியருக்கு பவுல் எழுதும்போது இப்படி எழுதுகிறார், நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, பிலிப்பு சபைக்கு பவுல் எழுதும் போது கர்த்தருக்குள்ள சந்தோஷமாயிருங்கள் என்று அவர் எழுதுகிறார். அப்படின்னா என்னங்க கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னா? அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம உலகத்துல சொல்லுவோம், அகத்தின் அழகு முகத்துல தெரியும். அதாவது ஞானி எழுதும் போது இப்படி எழுதுகிறார் நீதிமொழிகள் புஸ்தகத்திலே, மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தருமாம். அதாவது உள்ளத்துல சந்தோஷம் இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமா அந்த சந்தோஷம் முகத்துல வெளிப்படும். எவ்வளவுதான் கஷ்டம் இருக்கட்டும், எவ்வளவுதான் பாடு இருக்கட்டும், எவ்வளவுதான் பிரச்சனை இருக்கட்டும், அதற்கு மத்தியில் ஒரு சிலர் கர்த்தரை பாடிட்டே இருப்பாங்க. அவங்க முகத்துல எப்பவும் சந்தோஷம் இருக்கும். நம்ம நினைக்கலாம், இவனுக்கு கவலையே இல்லையா, இவங்களுக்கு பிரச்சனையே இல்லையா, இத்தனை பிரச்சனையை தலைக்கு மேல போட்டுட்டு எப்ப பாரு பாட்டு பாடிட்டே இருக்காங்களே, எப்ப பாரு சிரிச்சுட்டே இருக்காங்களே, எப்ப பாரு சந்தோஷமாவே இருக்காங்களே. நம்ம அநேகரை பார்த்திருக்க முடியும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட சந்தோஷமுடையவர்களா இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். அந்த சந்தோஷத்துக்கு ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னா பாவ மன்னிப்பு என்கிறதான ஒரு நிச்சயம். ஒரு மனுஷனுக்குள்ள பாவ மன்னிப்பு நிச்சயம் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அவன் உள்ளத்துல சந்தோஷம் பெருகிவிடும் பிரியமானவர்களே. ஒரு தெய்வீக சமாதானம் சந்தோஷம் அவனுடைய இருதயத்தை ஆளுகை செய்யும் பிரியமானவர்களே. அருமையான தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி எழுதுகிறார், நான்காவது சங்கீதம் ஏழாம் வசனத்திலே, அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிகமான சந்தோஷத்தை என் இருதயத்திலே தந்தீர் என்று சொல்கிறார். என்னங்க தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலம் அப்படின்னா, நல்ல ஒரு அறுவடையை அவங்க பெற்றுக்கொண்டதுனால சந்தோஷமா புசித்து குடித்து களிப்பா இருக்கிற அந்த சந்தோஷத்தை பார்க்கிலும் என் இருதயத்தில் இருக்கிற அந்த ரட்சிப்பின் சந்தோஷம்தான் எனக்கு பெருசுன்னு அவர் சொல்லுகிறார். அதனாலதான் சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல அவர் எழுதுகிறார், பாவத்துக்குட்பட்ட பொழுது மீண்டும் தேவ சமூகத்துல விழுந்து கிடந்து அவர் அறிக்கை செய்கிறார், உம்முடைய ரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்பவும் தாரும் என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இழந்து போன நிலைமையில நீங்க காணப்படுவீங்கன்னா தேவ சமூகத்துல தாவீதை போல விழுந்து கிடந்து அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்பவும் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் இழந்து போவோமே ஆனால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை துக்கம் நிறைந்ததாக தான் காணப்படும். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஒரு பெரிய சந்தோஷமே இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் தான். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான். இப்ப நாம் பெற்ற அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை உங்களால அனுபவிக்க முடியுமானா முடியாதுங்க. யார் யார் அதை பெற்றிருக்காங்களோ அவங்களால மாத்திரம்தான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். உதாரணமா நான் சொல்றேன் பாருங்களேன், ஒரு அப்பா இருக்கிறாரு. அந்த அப்பா ஒரு பிள்ளை தன் பிள்ளைக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாரு. அந்த சந்தோஷத்தை பக்கத்து வீட்டு பிள்ளையால அனுபவிக்க முடியாதுங்க. எந்த பிள்ளை அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிச்சோ அந்த பிள்ளையால தான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அதே போலதான் நாம் பெற்றதான அந்த ரட்சிப்பும், அந்த ரட்சிப்பு நமக்கு இருக்குமே ஆனால் அதை போல ஒரு பெரிய சந்தோஷம் ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே. ஒருவேளை இந்த ரட்சிப்பு என்கிற சந்தோஷம் உங்க வாழ்க்கை இல்லாம இருக்குமே ஆனால் இயேசுவின் இடத்துல வாங்க. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும் பிரியமானவர்களே. அந்த மேலான சந்தோஷத்தை இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு கொடுக்கும். அந்த தெய்வீக சமாதானத்தை உங்கள் இருதயத்திலே அவர் ஊற்றுவார் பிரியமானவர்களே. ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைக்கு அடுத்ததா இருக்க வேண்டிய ஒரு சந்தோஷம் என்ன தெரியுங்களா? கர்த்தரை ஆராதிக்கிறது தான் ஒரு சந்தோஷம். தேவ சமூகத்துல இருக்கிறது தாங்க ஒரு பெரிய மகிழ்ச்சி. வேதத்துல வாசிக்கிறோம் சங்கீதம் பதினாறு பதினொன்னுல, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசத்திலே நித்திய பேரின்பமும் உண்டு என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டுல எப்படி சொல்லுகிறார்? முன்னே நான் பண்டிகை ஆசரிக்கிற ஜனங்களோடு கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடு கூட தேவாலயத்துக்கு போய் வருவேனே, இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே தியங்குகிறது. காரணம் என்ன? எப்பொழுது தேவ சமூகத்திலே ஆனந்தமும் பேரின்பமும் உண்டுன்னு சங்கீதக்காரன் எழுதினாரோ அதன் பின்பதாக அவருடைய வாழ்க்கை வனாந்தரத்தில் அலைந்து திரிகிற வாழ்க்கையாய் ஆகிவிட்டது. அவர் எப்பொழுது வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாரோ அப்போ தேவ சமூகத்துல இருந்த அந்த நாட்களை அவர் எண்ணி பார்த்துதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஒண்ணுல சொல்லும்போது சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம்னு சொன்னோடனே நான் மகிழ்ச்சியா இருந்தேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய இருதயம் எப்படிப்பட்ட சந்தோஷத்தினால் நிறையப்பட்டிருக்கிறது? கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோன்ற ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்கா? அநேகர் கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்லிக்கிறோம். ஆனா தேவனை மறந்து ஞாயிற்றுக்கிழமையில தேவனை ஆராதிக்காம எத்தனையோ நாள் தூரம் போயிடுறோம் பிரியமானவர்களே. இதே சங்கீதக்காரன் சொல்லுகிறார் நூத்தி பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி நான்காம் வசனத்திலே, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள் எப்படி சொல்லுகிறார்? என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து உன் ஓய்வு நாளை பரிசுத்த நாளென்றும் மகிமையுள்ள நாளென்றும் எண்ணி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுவேன், யாக்கோபின் சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இவ்வளோ பாக்கியத்தை வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை நம்ம எத்தனை நாள் மறந்துடுறோம் இல்லைங்களா? கர்த்தரை ஆராதிக்கிறதை எத்தனை நாள் மறந்துடுறோம். இந்த சந்தோஷம் நமக்கு வேணும் பிரியமானவர்களே. இந்த ரட்சிப்பின் சந்தோஷமும் கர்த்தரை ஆராதிக்கிற சந்தோஷமும் அவர் சமூகத்தில் இருக்கிற அந்த சந்தோஷத்தையும் தவிர வேற ஒரு பெரிய பாக்கியம் இந்த பூமியில ஒண்ணுமே இல்லைங்க. நாம் அவரை தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். கர்த்தரை இவ்வளவு சமீபமாய் பெற்ற வேறே பெரிய ஜாதி எது பிரியமானவர்களே? நாம் பாக்கியம் பெற்றவர்கள், நாம் சந்தோஷத்துக்குரியவர்கள். ஆனா அநேகருடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கானா? இல்ல. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஒருவேளை என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லைங்க, துக்கமா இருக்கிறேன், என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லைன்னு சொல்லுவீங்கன்னா உங்க துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுவார்.
அது ரட்சிக்கப்படாததுனால் வருகிற துக்கமா இருக்கலாம், அல்லது ரட்சிப்பை இழந்ததினால் வருகிற துக்கமா இருக்கலாம். எதுவானாலும் உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். உங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தந்து உங்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். பிரியமானவர்களே, அப்படி ஒருவேளை ரட்சிக்கப்பட்டு தேவ சமூகத்தில சந்தோஷத்தை பெற்றவர்களா இருப்பீங்கன்னா தேவனை ஆராதிக்க மறந்துடாதீங்க. அந்த நாள்ல இருக்கிற சந்தோஷமே வேறங்க. அது ஒரு பண்டிகையின் நாள், அது ஒரு மனமகிழ்ச்சியின் நாள். அந்த நாளை போல ஒரு பெரிய பாக்கியம் இந்த பூமியில எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது, எத்தனை உறவுகள் நம்மை சுற்றி இருந்தாலும் கிடைக்காது. அவருடைய சமூகத்துல இருக்கிற சந்தோஷமே வேற, அவரோடு இருக்கிற சந்தோஷமே வேற. யோவான் இப்படி எழுதுகிறார். அப்போஸ்தலனாகிய யோவான், அன்பின் சீஷன், வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதும் போது அவர் பத்மு தீவில் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளானேன். கர்த்தரை ஆராதிக்க முடியாதுங்க, அடைக்கப்பட்ட நிலைமை. ஆனால் அவர் கர்த்தருக்குள் எழுதுகிறதான வார்த்தை தான் இது, நான் கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளானேன். இன்னைக்கு நாம கர்த்தருடைய நாளை எப்படி நினைச்சிட்டு இருக்கிறோம்? இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல ஒருவேளை தேவனை மறந்தவர்களா ஓடிட்டு இருப்பீங்கன்னா இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வாங்க, கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. கர்த்தர் உங்களை சந்தோஷத்தினால் நிரப்புவார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள்ல இப்படி வாசிக்கிற, ஒருவேளை என் வாழ்க்கை துக்கம் நிறைஞ்சதா இருக்குது, கவலை நிறைஞ்சதா இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்கன்னா, இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை காக்க கடவது. நிச்சயமாய் தெய்வீக சந்தோஷத்தினால் உங்களை நிரப்புவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உலகம் தரக்கூடாததான ஒரு பெரிய சந்தோஷத்தை உம்முடைய ரட்சிப்புல வச்சிருக்கீங்கப்பா. அந்த சந்தோஷத்தினால ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. ஒருவேளை யாரெல்லாம் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களை உங்க அன்பு தொடட்டும் ஆண்டவரே. உம்முடைய கல்வாரி அன்பு தொடட்டும். பாவமன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்வார்களாக. ரட்சிப்பின் வாசலை அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. ஜீவனுக்கு ஏதுவான வாசலை கண்டு கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய ரட்சணிய சந்தோஷத்தினால ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்குள்ள உம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பரிபூரண சந்தோஷம் உண்டாகட்டும். தேவனை மறந்து போன ஒரு வாழ்க்கை வேண்டாம், உம்மை தேடுகிற அனுபவம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். ஆமென்.